இப்ப வாசித்த அந்த அறிக்கையை நேரிலோ அல்லது எழுத்துப்பூர்வமாக அனுப்பணும்னு சொல்லி சொன்னால் அது ஒரு பதிலும் வரல.
கட்டுங்க.
அதனால மறுபடியும் நிர்வாகக்குழு கூடி, மறுபடியும் இல்லை, நிர்வாகக்குழு கூடி ஒழுங்கு நடவடிக்கை வேறு விதமாக.
ஐயா, ஒழுங்கு நடவடிக்கை குழு என்ன?
இந்த இரண்டாம் கட்ட நோட்டீஸுக்கும் விளக்கம் கொடுக்கலன்னா மீண்டும் ஒழுங்கு நடவடிக்கை குழு கூட்டம், நிர்வாக குழு கூட்டம் கூடி முடிவு எடுக்குமா?
ஓ,
தன்னானே தன்னானே
பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மருத்துவர் இரா அன்புமணி அவர்கள் மீது பொதுக்குழு தெரிவித்த பதினாறு கட்சி விரோத நடவடிக்கைகளுக்கான குற்றச்சாட்டுகளுக்கு உரிய பதிலை நேரிலோ அல்லது கடிதம் மூலமோ தெரிவிக்க வேண்டும் என்று கூறியிருந்த நிலையில், தங்கள் மீது கட்சி விரோத நடவடிக்கை ஏன் எடுக்கக்கூடாது என்பதற்கான விளக்கத்தை பத்து ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஆம் தேதிக்குள் தெரிவிக்கவும், இல்லையேல் ஒழுங்கு நடவடிக்கை குழுவின் அறிக்கைப்படியும் கட்சியின் நிர்வாக குழு முடிவின்படியும் தங்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை இதன் மூலமாக தெரிவித்துக் கொள்கிறோம்.
இந்த இப்ப வாசித்த அந்த அறிக்கையை பொதுச் செயலாளர் அவர்கள் அனுப்பி வைப்பார்.
கட்டுங்க.
பொதுச் செயலாளர் அவர்கள் அனுப்பி வைப்பார். பத்தாம் தேதிக்குள்ள அதற்கு உரிய பதிலை தர வேண்டும்.
மீண்டும் நோட்டீஸ் அனுப்பப்படுதா? ஏற்கனவே நோட்டீஸ் அனுப்பியாச்சு, மீண்டும் இரண்டாம் முறையா நோட்டீஸ் அனுப்பப்படுதா?
ஆமா, இரண்டாம் முறை. முதல் முறையாக அனுப்பப்பட்டதுக்கு பதில் வரல. நேரிலோ அல்லது எழுத்துப்பூர்வமாக அனுப்பணும்னு சொல்லி சொன்னால் அது ஒரு பதிலும் வரல. அதனால மறுபடியும் நிர்வாகக்குழு கூடி, மறுபடியும் இல்லை, நிர்வாகக்குழு கூடி ஒழுங்கு நடவடிக்கை வேறு விதமாக பரிந்துரை செய்திருந்தது. அதையும் இந்த நிர்வாகக்குழு ஆராய்ந்தது. அதையும் ஆராய்ந்து இன்னும் ஒரு வார ஒரு வார நேரம் அவகாசம் கொடுக்கலாம் என்ற முடிவிலே பத்தாம் தேதி வரை மீண்டும் அவகாசம் கொடுக்கலாம் என்று இந்த ஒழுங்கு நடவடிக்கை குழு ஒரு மனதாக, நிர்வாகக்குழு ஒழுங்கு நடவடிக்கை நிர்வாகக்குழு ஒரு மனதாக.
ஐயா, ஒழுங்கு நடவடிக்கை குழு என்ன?
இந்த இரண்டாம் கட்ட நோட்டீஸுக்கும் விளக்கம் கொடுக்கலன்னா மீண்டும் ஒழுங்கு நடவடிக்கை குழு கூட்டம், நிர்வாக குழு கூட்டம் கூடி முடிவு எடுக்குமா, இல்ல எப்படி முடிவு?
ஓ, இந்த பாட்டை இந்த பாட்டை எத்தனை நாள் தான் நான் பாடுறது? என்னங்க, எத்தனை நாள் தான் இந்த பாட்டை பாடுறது?
ஐயா, இந்த ஒரு வாரம் அவகாசம் என்பது ஒரு பேச்சுவார்த்தைக்கான ஒரு ஆதாரமா இருக்குமா? வாய்ப்பு இருக்குதா?
அது எதுக்கு கொடுக்குறோம்? ஒரு மாதம், அது ஒரு வாரம் எதுக்கு கொடுக்குறோம்?
பதில் அளிக்கலைன்னா என்ன செய்வீங்க ஐயா?
நீங்க என்ன சொல்றீங்களோ அதை செய்யணும்.
நீங்க கட்சி ரீதியாக என்ன முடிவு எடுத்து?
அது எப்படி இப்ப சொல்ல முடியும்? ஒழுங்கு நடவடிக்கை குழு, நிர்வாக குழு, மறுபடியும் அவங்கள கேட்போம், கருத்துக்களை கேட்போம், நிர்வாக குழு கருத்து கேட்போம். அவங்க என்ன சொல்றாங்களோ அதுபடி செய்வோம், அதுபடி நடப்போம்.
தன்னானே தன்னானே
மின்னம்பலம் டாட் காம், தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.